ஒரே மாதிரி விஷயங்களை செய்யாததால் நீங்கள் எப்போதாவது மற்றவர்களால் மதிப்பிடப்பட்டதாக உணர்ந்திருக்கிறீர்களா? காட்டில் ஒரு விலங்கு கூட்டம் அவற்றின் பலம் எதுவாக இருந்தாலும் ஒரே மாதிரியான விஷயங்களை செய்ய நிர்பந்திக்கப்படுவதை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு சுறுசுறுப்பான காட்டில் ஒரு விலங்கு கூட்டம் எதிர்காலத்தைப் பற்றி சிந்திக்கத் தொடங்கியது. அவர்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் ஒன்றாக வேலை செய்யவும் விரும்பினர். விலங்குகள் ஒரு குழுவை அமைத்து ஒரு பள்ளியை தொடங்க முடிவு செய்தன. ஒவ்வொரு விலங்கும் முக்கியமான திறன்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் விரும்பினர். குழு ஒப்புக்கொண்டது. ஒவ்வொருவரும் பறைத்தல், மரம் ஏறுதல், நீந்துதல் மற்றும் குழி தோண்டுதல் ஆகியவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் ஏற்கனவே எதில் சிறந்தவர்களாக இருந்தாலும் சரி. வகுப்புகள் தொடங்கின. பறவை காற்றில் உயரமாக பறந்து அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. ஆனால் குழி தோண்டும் நேரம் வந்தபோது பறவை கடுமையாக முயற்சித்தது. ஆனால் அதன் அலகையும் இறக்கையையும் மீண்டும் மீண்டும் காயப்படுத்தியது. குழி தோண்டுவதில் மிகவும் கடினமாக முயற்சி செய்ததால் பறவையின் மனம் கவலைப்படத் தொடங்கியது. விரைவில் பறப்பதில் கூட பழைய நம்பிக்கை நழுவி அதன் தரங்கள் குறைந்தன. அணில் விரைவாக மரங்களில் ஏறி கைதட்டல்களை பெற்றது. ஆனால் நீச்சல் வகுப்பில் தத்தளித்து மூழ்கியது. மீன் எல்லோரையும் விட வேகமாக நீந்தியது. எப்போதும் நீச்சலில் முதல் மதிப்பெண்களை பெற்றது. ஆனால் நிலத்தில் நகரக்கூட மிகவும் சிரமப்பட்டது. நாய் முட்டாள்தனமாக உணர்ந்த வகுப்புகளில் சேர விரும்பவில்லை. அதற்கு பதிலாக குறைப்பதையும் சேர்க்கும்படி அது குழுவிடம் கேட்டது. ஆனால் அவர்கள் மறுத்துவிட்டனர். நாய் பள்ளிக்கு வருவதை நிறுத்தியது. அதன் சிறப்பு திறனுக்காக புறக்கணிக்கப்பட்டதாக உணர்ந்து குழுவுடன் வாக்குவாதம் செய்யத் தொடங்கியது. இதற்கிடையில் முயல் குழி தோண்டுவதில் கைதேர்ந்தது. எப்போதும் வேலையை எளிதாக முடித்தது. ஆனால் மரம் ஏறுவது மிகவும் கடினமாக இருந்தது. மீண்டும் மீண்டும் முயல் ஏற முயற்சிக்கும்போது விழுந்தது. அது தன்னை காயப்படுத்திக் கொண்டது, அதன் ஆற்றலை இழந்தது, மேலும் குழி தோண்டுவதிலும் கூட சிரமப்பட்டது. காலம் செல்ல செல்ல ஒவ்வொரு விலங்கும் தாங்கள் செய்யப்படாத விஷயங்களில் தொடர்ந்து போராடின. அவற்றின் உற்சாகம் குறைந்தது. ஆனால் எதிலும் பெரிய அளவில் திறமையில்லாத விலாங்கு மீன் ஒவ்வொரு வகுப்பிலும் ஓரளவிற்கு நன்றாக செய்தது. குழு விலாங்கு மீனை சரியானதாக நினைத்தது. குழு உற்சாகமாக இருந்தது. விலாங்கு மீன் முதன்மை மாணவனானது. ஆசிரியர்கள் பெருமைப்பட்டனர். ஆனால் மற்ற விலங்குகள் அமைதியாக இருந்தன. யாரும் உண்மையில் மகிழ்ச்சியாக இல்லை. ஒவ்வொரு விலங்கும் பொருந்த முயற்சிப்பதில் தங்களின் சிறந்த திறன்களையும் நம்பிக்கையையும் இழந்திருந்தன. ஒரு விஷயத்தில் திறமையாக இருப்பது சிறப்பு வாய்ந்தது என்பதை விலங்குகள் உணர்ந்தன.
எல்லாவற்றையும் செய்ய முயற்சிப்பது அவர்களின் உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் காயப்படுத்தலாம். இறுதியில் உண்மையான கல்வி என்பது ஒவ்வொருவரையும் ஒரே மாதிரியாக மாற்றுவது அல்ல, மாறாக ஒவ்வொருவரும் தங்கள் இயற்கையான பலங்களில் வளர உதவுவதே என்பதை விலங்குகள் கற்றுக்கொண்டன. உண்மையான கல்வி ஒவ்வொருவரையும் அவரவர் வழியில் வளர அனுமதிக்கிறது. பலம் என்பது மற்றவர்களைப் போல இருப்பதில் அல்ல, உங்கள் திறமைகளை அறிந்து வளர்ப்பதில் உள்ளது.
ஒவ்வொருவரும் ஒரு மேதை. ஆனால் ஒரு மீனை மரம் ஏறும் திறனை வைத்து மதிப்பிட்டால் அது தன் வாழ்நாள் முழுவதும் தன்னை முட்டாள் என்று நம்பி வாழும். நீங்கள் திறமையற்ற ஒன்றை ஒவ்வொரு நாளும் செய்ய நேர்ந்தால் அது எப்படி இருக்கும்? உங்களை எது சிறப்பு வாய்ந்ததாக்குகிறது மற்றும் உங்கள் பலங்களை பிரகாசிக்க எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை பற்றி சிந்தியுங்கள்.